Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. இதை காலை உணவாக நம்ம சாப்பிட்றது தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா இதில் ரொம்ப நார்ச்சத்து இருக்குது. நார்ச்சத்து நிறைய இருக்க பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே காலை உணவில் நம்ம சாப்பிட்றது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி ஒரு சத்தான கஞ்சி செய்ய போகிறோம். நார்மலாக கஞ்சின்னா நிறைய பேர் சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. அதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து நல்ல கம கமன்னு மணத்தோட நிறைஞ்ச சத்தோட ஒரு கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கஞ்சி செய்யறதுக்கு முதல்ல 200 கிராம் அளவுள்ள கவுனி அரிசியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் எடுத்து வச்சுருக்கேன். குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் ஊறணும். அதிகபட்சம் 12 மணி நேரம் ஊறினாலும் பரவாயில்லை. அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே 3-4 முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. குளிர்காலமாக இருந்ததுன்னா நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வைக்கலாம். வெயில் காலமாக இருந்ததுன்னா அந்த தண்ணி புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஊற வச்ச உடனேயே ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு அது போல் ஊற வச்சு எடுத்த அரிசி தான் இது. 200 கிராம் அளவுள்ள கவுனி அரிசி ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வடிகட்டின தண்ணி தான் இப்போ நான் காமிக்கிறது. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாத நம்ம கஞ்சியில் யூஸ் பண்ணிக்க போகிறோம். அரிசியை ஊற வைக்க சமையலுக்கு நம்ம எந்த தண்ணி பயன்படுத்துவோமோ அந்த தண்ணியை ஊற வச்சுக்கோங்க. அதனால தான் இந்த தண்ணியை இருத்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் நிறைஞ்ச சத்துக்கள் இருக்கும். அதனால் வேஸ்ட் பண்ணாமல் பயன்படுத்த போகிறோம். இப்போ அரிசியை மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் புட்டு மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். உதிர் உதிராக தான் இந்த அரிசி நமக்கு கிடைக்கும். அதாவது ஒரு பெரிய ரவை பதத்துக்கு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ரொம்ப மைய பவுடராக அரைக்காதீங்க. இது போல் திரி திரியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் அதில் தாளிச்சுக்கலாம். இது போல் தாளித்து செஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப மணமாக இருக்கும் கஞ்சி குடிக்கிறதுக்கு. பூண்டு நம்மளோட விருப்பப்படி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 6 பல் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை அப்படியே உடச்சி எடுத்து சேர்த்துருக்கேன். 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சை துருவி எடுத்து சேர்த்துக்கலாம். இஞ்சி நிறைய சேர்த்துறாதீங்க, ஸ்மெல் ஸ்ட்ராங்காக இருக்கும். சின்ன வெங்காயம் அரை கைப்பிடி அளவு எடுத்து சும்மா 1-2 கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத சமயத்தில் நம்ம பெரிய வெங்காயமே 1-2 கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. மெல்லிசாக தான் கட் பண்ணணுன்றது கிடையாது. ஒரு சின்ன சைஸில் இருக்க தக்காளி நல்ல பழமாக இருக்கட்டும், அந்த தக்காளியை மெல்லிசாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க.
இல்லை உங்கள் விருப்பப்படி நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதில் நல்லா பொடியாக கட் பண்ண பீன்ஸ் 50 கிராம் சேர்க்கிறேன். வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து சாப்பிட்ணுன்னு விருப்பப்பட்டிங்கன்னா இந்த 200 கிராம் அரிசிக்கே நீங்கள் 100 கிராம் அளவு பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஒரு மீடியம் சைஸில் இருக்க கேரட்டை இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. பச்சை பட்டாணி சீசனாக இருந்ததுன்னா ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்து சேர்த்துக்கோங்க. புதினா இலைகள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இதுலேயே கொத்தமல்லி இலைகளும் ஒரு அரை கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. பட்டாணி பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவு இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட விருப்பப்படி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கருப்பு கவுனி அரிசி, அந்த பவுடரை இதில் எடுத்து சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருக்க தண்ணியும் இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தண்ணி தாராளமாகவே தேவைப்படும். இப்போ வேக வைக்கிறதுக்கு மட்டும் மொத்தமாக 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்துட்டாலும் நம்ம விசில் கொடுக்கும்பொழுது வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும், குக்கரோட அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சிக்கும். அதனால் தண்ணி பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. நல்லா உயரமான குக்கரில் சேர்த்துருங்க, சின்ன குக்கரில் சேர்த்து சமைக்க வேணாம். ஹை ஃப்ளேமில் வச்சு இது போல் கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்த பிறகு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு நம்ம மூடிக்கலாம். கவுனி அரிசி எப்பொழுதுமே வேகிறதுக்கு கொஞ்சம் நிறைய நேரம் ஆகும். அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் கொடுத்துக்கணும். நம்ம இதை நல்லா ஊற வச்சு பவுடரை அரைச்சி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால 5 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொடுத்துக்கோங்க. இந்த விசில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி விசில் கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். எப்பொழுதுமே குக்கரில் மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த பொருள் போட்டோமோ அது இது போல் வெந்தோ இல்லை கொதிச்சோ நமக்கு வரணும். அந்த சமயம் வந்த பிறகு தான் நீங்கள் மூடி போட்டு மூடணும். எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று போட்டுட்டு அப்படியே குக்கரோட மூடி போட்டு மூடி மேலே வெயிட் போட்டுறாதீங்க. அது வந்து ஒரு சேஃப்டியான வேலை கிடையாது. ஏன் இதை திரும்பவும் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, குக்கரை நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதனால தான் இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. குக்கரோட மூடி போட்டு மூடிடலாம். கேஸ்கட்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அதே போல் குக்கரோட இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வெயிட் போடணும். இது அப்படியே ஒரு ஸ்டவ்வில் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுள்ள தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா விழுத அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்க, தேங்காயோட ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லா பிடிக்கும் அப்படின்னா ஒரு மூடி அளவு தேங்காய் துருவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், இது போல் நல்லா மைய விழுத அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளர இந்த விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கும். ரிலீஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிறத கரண்டி வச்சு இது போல் வெயிட்டை தூக்கி பாருங்கள். ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். டைரெக்டாக குக்கர் மூடியை எப்பொழுதுமே திறக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லாவே இது வெந்திருக்கும். மிதமான தீயில வச்சு வேக விட்டதுனால அடி பிடிக்காமல் நல்லா குழைவாக நமக்கு கஞ்சி ரெடி ஆயிருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு தெரியுது, இது கொஞ்சம் நல்லா திக்காகவே இருக்குது. இதை நம்ம ஸ்பூனில் தான் எடுத்து சாப்பிட முடியும். நீங்கள் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வேணும்னா இதை அப்படியே வச்சுக்கோங்க. அப்படி இல்லை, இதை விட நமக்கு கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான தண்ணியோ இல்லை நல்ல சூடான தண்ணியோ தேவையான அளவு சேர்த்து கன்சிஸ்டன்சியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ பாருங்கள், கரெக்டான இது கன்சிஸ்டன்சியில் இல்லை. இதில் தண்ணி சேர்க்க தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் எடுத்து சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் எடுத்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு பார்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதே போல் தேங்காய் சேர்த்துட்டு நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால தான் சூடான தண்ணி சேர்க்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் சூடேறினாலே போதும். ஏன்னா தேங்காய் சேர்த்துட்டு நிறைய நேரம் நீங்கள் வேக விட்டிங்கன்னா இதிலேருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு அதில் எண்ணெயையும் நமக்கு அதிகமாக உடம்புக்கு போகிற மாதிரி இருக்கும். நம்ம கஞ்சி ரெடி பண்ணி சாப்பிட்றதே நம்மளோட உடல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அதனால் தேங்காய் சேர்த்துட்டு நிறைய நேரம் கொதிக்க விட வேணாம். நீங்கள் தேங்காவை அப்படியே சேர்க்க விருப்பப்படலைன்னா தேங்காய் பால் எடுத்து கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியோட அளவு நான் கரெக்டாக சேர்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். நல்லா கம கமன்னு வாசனையில் சுவையான கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கஞ்சை நீங்கள் அட்லீஸ்ட்டாக வாரம் ஒரு முறையோ இல்லை 15 நாளைக்கு ஒரு முறையோ செஞ்சு சாப்பிடுங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லதுங்க. கவுனி அரிசியே நல்ல ஒரு கமகமன்னு மணத்தோடு தான் இருக்கும். அதனோட இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்யும்பொழுது இன்னுமே மணமும் சுவையும் கூடுதலாக இருக்குங்க. செம்ம டேஸ்டான இந்த கஞ்சை ஒரே ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.